ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான அன்பாக்சிங் வீடியோட வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டிங் போர்டு வாங்கியிருக்கேங்க. எங்கள் அம்மாக்காக வாங்கியிருக்கேன். அவங்க யூஸ் பண்ணுற பழைய கட்டிங் போர்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தேஞ்சு போச்சுங்க. இதுதான் அவங்க யூஸ் பண்ணுறது. அப்படியே வந்து என்ன சொல்லுதுங்க, யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த கத்தி ஷார்ப்பு போயிருச்சு. அண்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பிளாஸ்டிக் எல்லாம் நம்ம இன்டேக் பண்ணிக்கிறோமோ, வெட்டி வெட்டி நம்மளோட காய்கறி உணவில் வந்து அது ஆட் ஆயிருதோன்னு ஒரு பயமும் வந்துருச்சு. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, எனக்கு ஒரு நல்ல கட்டிங் போர்டு தேவைப்படுதுன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த ஒரு கூடை மாதிரி கொடுத்துருக்கான் வேஸ்ட்டை தள்ளி போட. அதுலேயே பாதி இடம் போயிருதுங்க, நமக்கு பத்தவும் மாட்டேங்குது. ஸோ that மீஷோவில் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டிங் போர்டை பார்த்தேங்க. பிளேடோட சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப நாள் முன்னாடியே பார்த்து வச்சுட்டேன். கரெக்டாக நான் ஆர்டரும் போட்டுட்டேங்க. இன்றைக்கி டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ அருமையாக இருக்குங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது. அண்டு கத்தியோட ஷார்ப்பும் சூப்பராக இருக்குது. பின்னாடி அசையாமல் இருக்கிறதுக்கு நாலு குந்து மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ that உங்களுக்கு ஷேக் ஆகாது. நீங்கள் வெட்டும்போது ஒரே இடத்துல அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும். அண்டு ப்ராடாக இருக்குங்க. அதுதாங்க அந்த வித்து வந்து சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து கத்தியை தூக்கி வச்சுட்டு காய்கறியை அசம்பிள் பண்ணிவிட்டு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. சூப்பர் மம்மன்னு போட்டிருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நான் வந்து சிக்ஸ் not எயிட்டுக்கு வாங்கினேங்க. நிறைய இடத்துல இதை போய் செக் பண்ணி பார்த்தேன் என்ன ரேட்டில் இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது கிடைக்கல தேடி பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நான் வந்து கண்டினியூஸாக இதை வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தேடி பார்க்கும்போது கிடச்சிருச்சு. முதல்ல ஒரு வெங்காயத்தை வெட்டி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவை வெட்டி பார்க்க சொன்னேன். சூப்பராக வெட்டுதுங்க. நமக்கு வெட்டும்போது வழுக்கிறதோ அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. நல்லா க்ரிப்பாக இருக்குது, ஷார்ப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தேவைதாங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.